தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
உலகம் முழுக்க நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் முன் கொண்டு வருவது தான் இந்த ஷோவினுடைய நோக்கம். இந்த ஷோ பேர் வந்து உலகம் இன்று. நான் உங்க மகாபிரபு. ஹமாஸ் படை வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்பொழுது ஹமாஸ் அந்த அமைப்புக்கே வந்து எதிராக போர்க்கொடி வந்து தூக்கியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸ் படையில் இப்பொழுது கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் வீரர்கள் இருந்தாங்க. முன்பு வந்து முப்பதாயிரம் வீரர்கள் வந்து அந்த படையில் இருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் வந்து ஒரு தாக்குதலை முன்னெடுத்தாங்க. அந்த தாக்குதலை அடுத்து ஒரு தீவிரமான தாக்குதலை இஸ்ரேல் வந்து ஹமாஸ் படையின் மீது முன்னெடுத்தாங்க. இந்த இரண்டு தாக்குதலும் மிகப்பெரிய ஒரு போராக போயிட்டு இருந்தது. இதனால மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இஸ்ரேலுடைய அந்த பயங்கரமான தாக்குதல் காரணமாக ஹமாஸ் படையில இருந்த கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் வீரர்கள் வந்து இறந்து போயிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய எண்ணிக்கை முப்பதனாயிரம் அப்படின்றதுல இருந்து பதினைந்தாயிரமாக வந்து நின்றுச்சு. அதன் பிறகாக பார்த்தீங்கன்னா கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹமாஸ் படைக்கு துருக்கியில இருந்தும் ஈரான், அப்புறம் கத்தார் இது போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய நிதி உதவியெல்லாம் வந்துட்டு இருந்தது. அமெரிக்கா இஸ்ரேலுடைய தலையீடு காரணமாக இந்த நிதியும் வந்து இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கு. அதன் காரணமாக ஹமாஸ் படை வீரர்களுக்கு ஹமாஸினுடைய அந்த அமைப்பு வந்து அமைப்பு தலைமை வந்து சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு சூழலில் வந்து சிக்கியிருக்காங்க. இதனால் வந்து எங்களுக்கு சம்பளம் வேணும் அப்படின்ற அடிப்படையில் அந்த அமைப்புக்கு எதிராக அந்த வீரர்களே வந்து ஹமாஸ் வீரர்களே வந்து இப்பொழுது போர்க்கொடியை வந்து தூக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரை அந்த வீரர்களுக்கு சம்பளமாக அந்த அமைப்பினுடைய தலைமை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்பொழுது நிதி இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்துட்டு இருந்த எல்லா சோர்ஸுமே இப்பொழுது நின்று இருக்க காரணத்தினால அவங்களுக்கு முறையாக சம்பளம், உணவு இது எல்லாத்தையும் கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்காங்க. இதன் காரணமாக அந்த ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக ஹமாஸினுடைய அந்த வீரர்கள் இப்பொழுது போர்க்கொடியை தூக்கியிருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் அவர்கள் இப்பொழுது வியட்நாமில் வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. அப்பொழுது விமானத்திலிருந்து இறங்கும் பொழுது அவருடைய மனைவி பிரிட்ஜிட் மேக்ரான் அவர்கள் அவருடைய கன்னத்தில் அரைஞ்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுச்சு. ஒரு ஜனாதிபதியை அவருடைய மனைவி வந்து பொது வெளியில இப்படி பண்றாங்களே அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் அதிகமாக பகிரப்பட்டது. இவங்க இடையேயான சண்டை வந்து முற்றி இருக்கு அப்படின்னு நிறைய கான்ஸ்பிரசிஸ், அப்புறம் வந்து அவங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாத்தையும் வந்து சமூக வலைதளங்களில் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இப்பொழுது அங்கிருந்து ஒரு விளக்கம் ஒன்று வந்திருக்கு. என்ன சொல்றாங்க பிரான்ஸ்ல இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியட்நாமில் அவங்க இறங்கும் பொழுது அவங்க வந்து ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அது வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது அவங்கள வந்து இவங்க அடித்த மாதிரியான ஒரு தோற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவங்க தரப்புல இருந்து அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்க்கும் பொழுது சிலர் என்ன சொல்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ பார்க்கும்போது விளையாடின மாதிரி தெரியலையேங்க, நல்லா அடிக்கிற மாதிரி இருக்குது, அது எப்படி விளையாடின மாதிரி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் ஜனாதிபதி இல்லையாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யா மீது உக்ரைன் வந்து தாக்குதல் நடத்தினாங்க, ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க அப்படின்னு வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதாவது கனிமொழி அவர்கள் போகும்பொழுது கூட அந்த விமானம் வந்து தரையிறங்க முடியாமல் வானில் வந்து வட்டமடிச்சது அப்படின்னா நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தோம். அது காரணம் வந்து உக்ரைனுடைய அந்த தாக்குதல் தான் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, இப்பொழுது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா வந்து அதிகமான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை உக்ரைன் மீது செலுத்தியிருக்காங்க. இதனால பல பேர் உக்ரைனில் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற தகவல்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. இது தொடர்பாக உக்ரைனுடைய விமானப்படை பேச்சாளர் யூரி இனாட் அவர்கள் தெரிவிக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, விமானம் அதாவது ரஷ்யா வந்து உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியிருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க, உறுதிப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக முன்னூற்றி அறுபத்தி ஏழு ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு இந்த தாக்குதலில் அப்படின்றத சொல்றாங்க. இதில் வந்து அறுபத்தொம்போது ஏவுகணைகள் மற்றும் இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு ட்ரோன்கள் வந்து ஈரானில் வடிவமைக்கப்பட்டது அப்படின்றதையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது மே இருபத்தி நாலு இருபத்தைந்து இரவுகளில் இந்த தாக்குதலை வந்து ரஷ்யா மேற்கொண்டிருக்காங்க. இதன் காரணமாக கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினைந்து பேர் வந்து உக்ரைனில் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க தெரிவிக்கிறாங்க. China இப்பொழுது அணு ஆயுதத்தை அதிகரிக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. இது India, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு பெரிய கலக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எதனால் திடீர்னு அவங்க இவ்வளோ அணு ஆயுதத்தை வந்து அதிகரிக்கிறாங்க? அணு ஆயுதம் தாங்கிய சில பொருட்களையுமே வந்து அவங்க இராணுவ சம்மந்தமான பொருட்களையுமே வந்து அதிகமாக உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது பெரிய கேள்வியை வந்து இப்பொழுது ஏற்படுத்தியிருக்கு. எதனால் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற கேள்வியுமே வந்து இப்போது ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்கா, China, ரஷ்யா இந்த மூணு நாட்டிலையுமே வந்து எவ்வளவு அணு ஆயுத பொருட்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் வந்து சுமார் மூவாயிரத்தி எழுநூறு அணு ஆயுதங்கள் வந்து வச்சிருக்காங்க. சீனாவில் வந்து ஆறுநூறு தான் வச்சிருக்காங்க. ரஷ்யாவில் வந்து நாலாயிரத்தி ஐநூறு வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது ஆறுநூறாக இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து அவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது ஆயிரமாக மாறும் அப்படின்னு வந்து, அதாவது அந்த அணு ஆயுத எண்ணிக்கையை சொல்கிறாங்க, ஆயிரமாக மாறவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து உன்னிப்பாக மற்ற நாடுகள் கவனிக்கணும். குறிப்பாக India போன்ற அண்டை நாடுகள் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்ற பார்வையுமே வந்து நிறைய வல்லுநர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. Pakistan உடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் இருக்கார்ல, அவருக்கு அந்த நாட்டினுடைய இராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்கள் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமை பரிசளிக்கிறார். என்னடா இது, இதெல்லாம் ஒரு நியூஸா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. இதில் நியூஸ் இருக்குது. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய, அதாவது எதுக்காக இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆப்ரேஷனில் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து இராணுவ தளபதி பிரதமருக்கு கொடுக்குறாரு. அப்படியா, சரி, இவங்க சண்டை போட்ட ஏதோ புகைப்படத்தை தான் வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு வந்து எல்லா கேமராவும் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது வித்தியாசமான ஒரு ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறாங்க. என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஃபோட்டோ இருக்கே அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போது கேட்குறாங்க, என்னங்க இது, என்ன ஃபோட்டோ இது, என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இது நம்ம ஆப்ரேஷனில் வெற்றி பெற்றல, அது நினைவாக ஒரு ஃபோட்டோ கொடுக்குறோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏங்க இது நம்ம ஃபோட்டோவே இல்லைங்க, இது ஏதோ வே நெட்லேருந்து எடுத்த ஃபோட்டோங்க, என்னங்க இது கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, இது இல்லை China இது போர் செய்யும் பொழுது அங்கேருந்து எடுத்தது, அது எல்லாமே இராணுவம் தானேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சமாளித்து எவ்வளோ கேலிக்கூத்தான ஒரு நாடாக இருக்குது Pakistan அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். இந்த நாட்டு கூட வந்து நம்மளை போட்டி போட சொல்கிறானுங்க. எங்க Pakistan கூட போட்டி போடுறீங்க வரீங்களா, என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபன்னியாக தான் இருக்குது. அவங்க பண்ணுறதை விட Pakistan கூட சண்டைக்கு கூப்பிட்றாங்கல்ல, அதுதான் ரொம்ப ஃபன்னியாக இருக்குது. ஓகே, உங்களுடைய பார்வை என்ன இந்த புகைப்படம் தொடர்பாக அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். நிறைய இது போன்ற தொடர்ச்சியான உலக செய்திகளை வந்து தெரிஞ்சிக்க Dinamalar ரிலீஸ் ஆகக்கூடிய உலகம் இன்று ஷோவை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்கள். நன்றி.